அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா நம்ம என்ன செய்கிறோன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவை பயன்படுத்துகிறோம். இல்லைன்னா அனுபவம் சார்ந்தவங்கன்னு சொல்லி பெரியவங்க கிட்ட கேட்குறோம். இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்குறோம். நம்மளே ஒரு முடிவெடுத்து செய்கிறோம். இதுதான் பல நேரங்களில் அந்த உறவில் மேலும் மேலும் பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாத பிரச்சனையாக கூட மாறிவிடுது. அப்போ கணவன் மனைவி உறவில் பிரச்சனை ஏற்படுதுன்னா இயல்பு தான் அது. அந்த இயல்பான ஒன்றை வந்து அதை சரியான முறையில் கையாளலைன்னா அது மன அழுத்தமாகவும் குடும்ப சண்டையாகவும் மாறி அந்த இரண்டு குடும்பமுமே விலகி போகிற அளவுக்கு மாறிவிடும். அப்போது இந்த கணவன் மனைவி பிரச்சனை வந்துச்சுன்னா முதல்ல என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த கணவன் மனைவி அப்படிங்கிறது வந்து அந்த உறவுங்கிறது வந்து ஜெயிக்கிறதல்ல, சரியானது என்னன்னா தேடுதல் தான். எது சரி எது தவறுன்னு சொல்லி தினம் தினம் தேடுவதும் அதனுடன் நடந்து செல்வதும் தான். அதாவது காலம் எப்படி கடந்து செல்லுதோ அந்த மாதிரி வாழ்க்கையை கடத்தி செல்வது தான். அப்போ இந்த கணவன் மனைவி பெரும்பாலும் உறவை வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஒரு போட்டியாளராகவே நினைக்கிறாங்க. கணவன் மனைவியை போட்டியாக நினைக்கிறாங்க, மனைவி கணவனை போட்டியாக நடக்கிறாங்க. இதனால தான் பெரும் இடங்களில் அதிகமான பிரச்சனைகள் வருது. இதில் யார் சரி யார் தப்புன்னு பிரித்து பார்க்காம நீ செஞ்சது சரி நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி விவாதத்துக்கு போயிடுறாங்க. அப்போ யார் சைடு தப்புன்னு கிடையாது, யார் சைடு சரின்னு பார்க்க வேண்டாம், யார் சைடு தவறுன்னு பார்க்க வேண்டாம். அப்போது இந்த ஜெயிப்பதற்கு என்ன வழினா சரியான தேடுதல் வேணும், உறவை மேம்படுத்த வேணும். அப்போ தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பிரச்சனைக்கு நடுநிலையான தீர்வுகளை எடுக்கணும். அதுக்கு என்னென்னலாம் வேணும்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள உரையாடல் இருக்கணும். இப்போ கணவன் மனைவி உரையாடலே இல்லை. அதுக்கு பதிலாக என்னன்னா டெக்ஸ்ட் மெசேஜில் அனுப்பிச்சிக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறாங்க. இதுதான் பேசுறதுன்னு சொல்கிறாங்க. இந்த 19s kids அதிகமாக பண்ணுறதே இதுதான். உரையாடலுங்கிறது வாய் வழி வார்த்தைகளாக இல்லாமல் எழுத்து வழி வார்த்தையாக கொடுக்குறப்ப அந்த வார்த்தை வந்து ட்ரிகர் பண்ணுறப்போ மேலும் பிரச்சனை அதிகமாகிறது. இதில் பார்த்தோம்னா எதுவுமே பிரச்சனை நீ இப்படி செஞ்சதுனால எனக்கு கஷ்டமாக போச்சுன்னு அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்காது. அதுக்கு பதிலாக அந்த ஒற்றை வார்த்தை மெசேஜை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு பெரிய பதட்டமாயிரும். இதனுடைய விளைவு தான் இவங்களுடைய கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய உரையாடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இதை தடுக்கிறதுக்கு எப்படி அனுபவம் சார்ந்தவர்கள் இல்லை பெற்றோர்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறவங்க எப்படி இதுக்கு ஒரு தீர்வை கொடுக்க முடியும்?
இது என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்லை. அதனால தான் அவர்களுடைய பிரச்சனை சண்டையாக மாறுது. சண்டை குடும்பம் விலகிற அளவுக்கு போயிடுது. ரெண்டு பேருமே தன்னைத்தானே வருத்தி வேதனைப்படுத்திக்கிறாங்க. அடுத்தது பொறுமையாக இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து ஆப்போசிட் பேசுகிறாங்கன்னா எப்படி பொறுமையாக இருக்கணும், ஏன் பேசுகிறாங்கன்னு தெரியாது. இப்போ லைஃப் பார்ட்னரில் ஒருத்தர் வேலைக்கு போவாங்க, ஒருத்தர் வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம். அப்போ அந்த பொறுமைங்கிறது வந்து இருக்காது. நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இதையும் செய்யணுமான்னு ஒரு டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு புரிதலும் இருக்காது. நீ வேலைக்கு போயிட்டு வந்தால் நான் முக்கியம் இல்லையான்னு ஒரு சண்டை வந்துடும். இந்த மாதிரி பொறுமையும் புரிதலும் இல்லாதனால பல பிரச்சனைகள் வருது. இதற்கு எப்படி அறிவுரை, ஆலோசனை வழி கொடுக்கும்? சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்லை. அதனால தான் பெரும் குடும்பங்கள் டிவோர்ஸ்க்கு போயிட்டுருக்கு. அடுத்தது நேரம் ஒதுக்கலைன்னு சொல்லி அதிகமான பிரச்சனைகள் வருது இன்றைய டிஜிட்டல் உலகத்தில். அதாவது வேலை அழுத்தமாக இருக்கலாம். ஒரு லைஃப் பார்ட்னர் ஒருத்தர் வேலைக்கு போகிறாங்க, ஒருத்தர் ஹவுஸ் வீட்டிலேருந்து பார்த்துக்கிறாங்க பராமரிப்புக்கலைன்னா எனக்கு ரெஸ்ட் இல்லைன்னு ரெண்டு பேருமே சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த ரெஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம எண்ணத்தில், சிந்தனையில், ஓட்டத்தில் ஓடக்கூடியது. அந்த வேலை அழுத்தம், வேலை நிமித்தமாக ஏற்படக்கூடிய அந்த அழுத்தத்திற்கு தீர்வு லைஃப் பார்ட்னர் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுல இருக்குது, பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, நடந்து கொள்ளும் விதத்தில் இருக்குது. அதை விட்டுட்டு வெளியில் போகணும், வீக்கெண்டுனா அங்கே போகணும், வீக்கெண்டுனா சினிமாவுக்கு போகணும், வீக்கெண்டுனா ட்ரிப்பு போகணும் இப்படின்னு சொல்லி தன்னுடைய சுய சந்தோஷத்தை மட்டுமே வெளிப்படுத்தும் பொழுது, பேச தெரியாமல் வார்த்தைகள் பயன்படுத்தும் பொழுது உறவு விலகி போயிடுது. அப்போ அந்த உறவை வந்து எப்படி பேசணும்னு இருக்குது. அது கொடுத்தோம்னா நேரம் ஒதுக்குதல் அப்படிங்கிறது இயல்பான முறையில் கொண்டு வர முடியும். இதற்கு எப்படி அறிவுரை, ஆலோசனை வழி கொடுக்கும்? சிந்திச்சு பார்த்திருக்கிறீர்களா? இல்லவே இல்லை. அடுத்தது நம்பிக்கைங்கிற ஒரு பிரச்சனையில் அதிகமாக பிரச்சனை வரும். இப்போ ஏன் சந்தேகம் வருதுன்னா நம்பிக்கை இல்லாமல் தான். இப்போ ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து ஒன்று கேட்பாங்க, என்னை வெளியில் கூட்டிகிட்டு போக அப்படின்னா, ஏதோ ஒரு நிமித்தமாக அவர்னால் ஆப்போசிட்டில் லைஃப் பார்ட்னர் கூட்டிகிட்டு போக முடியாத சூழல் இருக்கும். அது ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கிறப்ப, என் வீட்டில் இப்படி இல்லை, நீங்கள் தான் என்னை ஏமாத்துகிறீர்கள், நம்ப வச்சு ஏமாத்துறீங்க, இது கூட செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது. இதனால் அங்கே நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு இடமே இல்லாமல் போயிடுது. ஓரிரு செயல்பாட்டை வைத்து முடிவு செய்திடுறாங்க. அப்போ வெளிப்படையான வாழ்க்கை முறையில் நம்பிக்கைங்கிறது என்னன்னா இணைந்து செயல்படுவது தான். அப்போ நம்பிக்கையை எப்படி உருவாக்க முடியும்? சொன்னோன்னே கூட்டிகிட்டு போயிட்டா சந்தோஷம் வந்துருமா? அப்பவும் திருப்தி அடையாது. அப்போ இன்னொரு பிரச்சனை கிரியேட் ஆகும். எதுலையாவது ஒரு நம்பிக்கையற்ற தன்மை நடந்து கொண்டே இருக்கும். இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அறிவுரை, ஆலோசனை, அனுபவம் எப்படி வழிவகுக்கும்? சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லவே இல்லை. அப்போது மூன்றாவது நபரை சேர்த்துக்கிறோம். அதாவது ஒரு கணவன் மனைவி பிரச்சனை நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு மூன்றாவது நபர்னு சொல்லக்கூடியவங்க லைஃப் பார்ட்னர் வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் யாராவது ஒருத்தர் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுறப்ப பேரண்ட்கிட்ட சொல்கிறாங்க. பேரண்ட்டு அதை எப்படி அப்படி சொல்லலாம், நீ ஏன் இதை கேட்க வேண்டியதானேன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் கூட கைட் பண்ணுவாங்க. அடுத்தது இவங்களை கூட பிறந்தவர்களிடத்தில் சொல்லுவாங்க, அவங்க ஒரு சொல்லுவாங்க, அதை அப்ளை பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லுவாங்க, அவங்க அவங்களோட அனுபவத்தை சொல்லுவாங்க, இதை இங்கே அப்ளை பண்ணுவாங்க. அவங்களோட பிரச்சனை, அவர்களோட சிந்தனை அவர்களுக்கு சரி, உங்களுடைய பிரச்சனைக்கு இது எப்படி ஒத்து வரும்? ஆகாது. அப்போ இன்னொருத்தருக்கும் சுகரு, உங்களுக்கு சுகரு, அப்போ அவங்க மாதிரி நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு சுகர் சர்க்கரை வியாதி சரியாயிருமா? ஆகாது. அது மாதிரி தான் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை மூன்றாவது நபர் மூலியமாக தீர்வு எடுக்க முடியாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மூன்றாவது நபர் எப்போ என்ட்ரி ஆகுறாங்களோ உங்களோட பிரச்சனை மறுபடியும் அதிகமாகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இதுக்கெல்லாம் எப்படி அறிவுரை, ஆலோசனை, அனுபவம் உங்களுக்கு வழிவகுக்கும்? இது என்ன சாதாரண விஷயமா, இல்லை ஸ்கூலுக்கு போகிற விஷயமா? இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளைக்கு இல்லைன்னா நாளை நாளைக்குங்கிறது. அப்போ இது வந்து வாழ்க்கை சார்ந்தது. 100 ஆண்டுகள் உங்களுடைய ஜென்ரேஷன் வாழக்கூடியது, அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லக்கூடியது. இது எப்படி ஒரு அனுபவத்தையும் ஆறுதல் வார்த்தையும் சொல்லி சரிப்படுத்த முடியும்? முடியவே முடியாது. அதற்காக தான் உள பகுப்பாய்வுன்னு சொல்லக்கூடிய எங்களுடைய MSK life கிளினிக்கில் இவர்களை பகுப்பாய்வு செய்து எங்கே பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி அந்த மூல காரணத்தை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுதுதான் இதற்கு தீர்வு கிடைக்கும். அப்போது நம்ம ஜெயிக்கிறது மட்டுமே நோக்கமாக நினைக்கிறோம். அதாவது கணவன் மனைவி ஒரு கல்யாணமாகி ஒரு லைஃப்பில் என்ட்ரு ஆயிட்டாங்கன்னா எல்லாமே கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. அது திருமணமான ஓரிரு மாதங்கள்லேயே நினைக்கிறாங்க. அப்போ இன்னும் எத்தனை ஆண்டுகள், கால்வாசி காலம்தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் முக்கால்வாசி காலங்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழலை கடந்து செல்ல வேண்டியது இருக்கும். இது எல்லாமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பிறந்த வீட்டில் எப்படி ஒரு தான் கேட்டது கிடைத்ததோ, தன்னை நினைத்தது நடந்ததோ, தன் கோபத்தை, ஆதங்கத்தை, ஏக்கத்தை, அழுகையை வெளிப்படுத்தினார்களோ அதே போன்று தன் லைஃப் பார்ட்னரிடம் செய்யணும்னு நினைக்கிறப்ப தான் அங்கே தோல்வி அடைஞ்சிட்றாங்க. ஏன்னா லைஃப் பார்ட்னருங்கிறது வந்து இதே மாதிரி நீங்கள் எப்படி ஒரு குடும்ப சூழலில் வாழ்ந்து வந்தீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் லைஃப் பார்ட்னரும் ஒரு குடும்ப சூழலில் வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்போ புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு எப்படி உடனே ரெண்டு பேருமே கணவனும் மனைவியும் எப்படி உடனே தன்னுடைய எண்ணம், சிந்தனை அத்தனையும் மாற்றிட்டு ரெண்டு பேரும் ஒரு உனக்கு தகுந்த மாதிரி நான் அடாப்ட் ஆகிக்கிறேன், எனக்கு தகுந்த மாதிரி நீ அடாப்ட் ஆகிக்கிறேன்னு ஆக முடியும்? முடியவே முடியாது. இது சாத்தியமே இல்லையே. அப்போ டிஎன்ஏல எத்தனை 25 வருஷம் 30 வருஷம் பதிவான ஒரு எண்ணத்தை வந்து ஒரே நாளில் மாற்ற முடியும்னா அது என்ன சாத்தியமே இல்லாத செயல் அல்லவா? அப்போ இதுக்கான கால நேரங்கள் தேவைப்படும். இதற்கு தான் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் கணவன் மனைவி இடையே ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடுவதற்கான தீர்வு வழிமுறைகளை உளவியல் பகுப்பாய்வில் இவர்களுடைய எண்ணம், சிந்தனை, நடத்தையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிந்து அதற்கான உளவியல் பகுப்பாய்வில் MSK mentoring ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம். இவர்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். அடுத்த தலைமுறை என்று சொல்லக்கூடிய ஏழு ஏழு தலைமுறைக்கும் இவர்களுடைய அறிவு பதிவை நல்ல முறையில் எடுத்து செல்ல முடியும். இவர்களுக்கு எப்படி ஒரு ஈகோ பிரச்சனை கிராஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் ஃபார்வேர்ட் ஆகும். இதை முறைப்படுத்தி சரிப்படுத்தி இவர்களை வழிப்படுத்துவதற்கான உளவியல் பகுப்பாய்வு குறைந்தது 3 மாதத்திலிருந்து 3 ஆண்டுகள் கூட தேவைப்படலாம். ஏனென்றால் அறிவை மாற்ற 1000 நாட்கள் ஒரே நாளில் ஒரே சிட்டிங்கில் உட்கார்ந்து இவர்களை சரிப்படுத்த முடியாதுங்கிறத இவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், உடன் இருப்பவர்களும் புரிந்து கொண்டு இதுக்கு அட்வைஸோ ஆறுதலோ இல்லை இவங்களை உட்கார வச்சு கிளாஸ் எடுக்கிறனாலேயோ இல்லை பணத்தை கொடுத்து சரி பண்ணுவதோ இது எதுவுமே சாத்தியம் இல்லை. மூல காரணத்தை கண்டறிந்து மாற்றினால் மட்டும்தான் DNA அறிவு பதிவை மறுசீரமைக்க முடியும், வளர்ச்சிக்கு வழிவகுக்க முடியும், 7 தலைமுறைக்கு நல்ல அறிவை புதுப்பிக்க முடியும். இதற்கான உளப்பகுப்பாய்வு தான் எங்களுடைய MSK mentorship ப்ரோக்ராமில் உமன்ஸ் வெல்னஸ் ஃபோரம் அண்டு கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கான தீர்வு வழிமுறைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.